Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த வருஷத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முக்கியமான 4 கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. குறிப்பா இந்த வருஷத்துல 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்ப கோச்சாரத்துல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போறார். அடுத்தபடியா இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் அவர் 6ஆம் இடத்துக்கு போறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தொடர்ந்து ஒரு 4 நாளைக்கு அப்புறம் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்கு. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்தவர் 2ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் இது வரைக்கும் 9ஆம் இடத்து 8ஆம் இடத்துல இருந்தவர் 7ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த வருஷம் 2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான், அப்புறம் குரு பகவான், அப்புறம் ராகு கேது கிரகங்கள், இது அத்தனை கிரகங்களும் இந்த வருஷம் பயிற்சி ஆகிறாங்க. இந்த பயிற்சி நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்களை செய்ய இருக்கு. அந்த மாற்றங்கள் என்னங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வருஷத்துல இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்க, இவங்க எந்த இடத்துங்கெல்லாம் பார்க்கிறாங்க, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சரிக்கிறாங்க, மற்ற கிரகங்கள்லாம் எங்க இருக்கிறாங்க, என்ன பலன்கள், எந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சரிக்கிறாங்க, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். இந்த வருஷம் நீங்க பேசிக்கலா ஒரு விஷயம் ஞாபகத்துல வச்சுங்க, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் தீய கிரகங்கள் தான். அதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செஞ்சிட்டு இருக்கோம் அல்லது பாதகத்தை செய்யும். உதாரணமா குரு நமக்கு செஞ்சாருன்னா நல்ல பலன்களை செஞ்சாருன்னா சனி செய்ய மாட்டார். ஒருவேளை குருவும் சனியும் செஞ்சா ராகு செய்ய மாட்டாங்க நல்ல பலன்களை. இவங்க எல்லாம் செஞ்சாலும் கேது செய்ய மாட்டாங்க. ஆக ஏதாவது ஒரு கிரகம் நம்ம எல்லாரையுமே ஏதோ ஒரு விதத்துல ஆளுமை பண்ணிட்டு தான் இருக்கும். அந்த கிரகத்தினுடைய பிடியில தான் நாம அத்தனை பேரும் இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் வாழ்ந்தாக வேண்டிய காலத்துல இருக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் 2025 மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அதுதான் பார்க்கிறோம்.
இந்த வருஷத்தினுடைய நிலைமையை நம்ம எப்படி பிரிச்சு பார்க்கிறோம்னா, முதல்ல இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுடைய பண வரவு, பொருள் வரவு, அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு, இதை முதல்ல பார்க்குறோம். அடுத்தபடியாக உங்களுடைய வேலை வாய்ப்புகள், இந்த வருஷம் நம்முடைய சர்வீஸ் ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு, அதை பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக நீங்க ஏதாவது சொந்தமா பிஸ்னஸ் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, அந்த தொழில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக கல்வி, எஜுகேஷன் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை எப்படி இருக்கு, அதை பற்றி அடுத்த ஸ்டெப்ல பார்க்குறோம். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்தை பற்றி பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு, மற்ற வெளிநாட்டு யோகங்கள், நமக்கான சாதக பாதகமான பலன்கள், இது அத்தனையுமே இந்த வீடியோ தொகுப்புல சுருக்கமாக பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வர்றார். எப்பயுமே இந்த மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறை அருள்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது அந்த உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வர்றார். ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலே, இரண்டாம் இடம் அப்படின்னாலே தனம், பணம், பொருள்னு அர்த்தம். உங்க கையில இருக்கக்கூடிய பணங்கள், வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ், இதெல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லாம இந்த வருஷம் இருக்கும். அதுல ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தால் எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு உங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். பட் அதே சமயத்துல உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி இருந்தாலும் எவ்வளவு பண வரவு இருந்தாலும் ஓரளவுக்கு செலவினங்களும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இதையும் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஆக மார்ச் 29க்கு அப்புறம் செலவுகளும் நமக்கு அதிகமா இருக்கும். வாய்ப்பு இருந்தாலும் எதிலையாவது முதலீடு பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய முதலீட்டு ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறதுனால முதலீடு பண்ணும் பொழுது தேவையற்ற செலவினங்கள் குறைக்கப்படும். ஆக இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்லாம இருக்குன்னு சொல்லலாம். இந்த வருஷம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? ஸோ இந்த வருஷம் நான் முதலே பார்த்தோம், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்துக்கு போறார். அப்ப எப்ப போறார் அப்படின்னா மே மாசம் 14ஆம் தேதி போறார். ஆக மே 14க்கு அப்புறம் யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ நல்லா இருக்கும். அல்லது யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. ஆக இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
நான் ஏற்கனவே பார்க்கிற வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்க. இந்த வருஷம் மெயினு நீங்க வேலையில ரொம்ப ரொம்ப கவனம், ட்ரை பண்ணுங்க. அப்பதான் வேலையை நீங்க தக்க வைக்க முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் பார்க்க வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க அல்லது என்னைய வெளியேற்றுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கிறவங்க எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்ல, எனக்கு இனிமேல் பெரிய லெவல்ல ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா எனக்கு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்க. இந்த வருஷத்தினுடைய ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுடைய ஜாப் தான். ஸோ ரொம்ப வேலையில நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல நீங்க சக்சஸ் பண்ண முடியும். நீங்க எந்த சர்வீஸாக வேணாலும் இருக்கலாம். நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம். எதுல ஒர்க் பண்றதா இருந்தாலும் உங்களுடைய ஜாப் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வேற கம்பெனி மாறுறது, வேற கம்பெனி பேப்பர் போடுறது வேண்டாம். ஒரு பக்கம் குரு இதை அத்தனையுமே உங்களுக்கு செய்வார். ஏன்னா உங்களுக்கு change of profession, change of places and change of company அப்படிங்கிறது இருக்கு. அதுலேயும் குறிப்பா வேலை நிமித்தமாக ஆன்சைட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்கு. எப்ப இருந்து இருக்குன்னா மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இது அத்தனையும் இருக்கு. நீங்க எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில பெரிய லெவலில் நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்பதான் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். உங்களுடைய வேலையில சோம்பேறித்தனம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ண வேண்டாம். உடனே நீங்க செய்யுங்க. குறிப்பா நீங்க மகர ராசியில பிறந்த நீங்க எந்த வேலையுமே அசால்ட்டா எல்லாம் இருக்க வேண்டாம். கிடைச்ச வேலையை நீங்க சந்தோஷமா பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு அல்லது இன்கிரிமெண்ட்டுக்கான வாய்ப்பு அல்லது வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வர்ற 6ஆம் இடம் உங்களுடைய ஜாப், உங்களுடைய சர்வீஸ். இன்னொரு பக்கம் உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆக சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல நாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது நாம் வெளியேற்றப்பட வேண்டிய காலம். ஸோ இந்த காலங்கள்ல நமக்கு வேலையை பற்றிய ஒரு ஃபீலிங், ஒரு பயம், ஒரு மனக்குழப்பம், ஒரு அச்சம் என்பது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால வேலையில ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருங்க. குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுக்கறதுல முன்னோடியாக இருக்கிறார். அதே சமயத்துல சனி பகவான் உங்களை வேலையை விட்டு தூக்குறதுல கவனமா இருக்கார். இப்படி மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு செய்ய இருக்காங்க.
இதுல எது நடக்கும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் வேலை கண்டினியூ ஆகும், இல்லைன்னா வேலையில வந்து வெளியில வர்றது அல்லது விஆர்எஸ்ல வர்றது அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இது எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால கிடைச்ச வேலையை பாருங்கன்னு சொல்றது காரணம் தான். எந்த வேலையுமே பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, அப்பதான் நீங்க உங்களுடைய கரியர்ல சக்சஸ் பண்ண முடியும். அதே குரு உங்களுடைய மகர ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் 10ஆம் இடத்துல பார்க்கறதுனால. ஸோ பெரிய லெவல்ல உங்களுடைய கரியரை நீங்க கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்பை குரு கொடுப்பார், சனி கெடுப்பார். இதுதான் இதில் உள்ள விஷயம். இந்த வருஷத்தினுடைய பெரிய ஹைலைட்டு, யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுக்கு கடன் இருக்கோ அந்த கடன் குறைவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். கடன் தொல்லையிலிருந்து நீங்க மீண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை அவர் உருவாக்குவார். ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்துல பொறுமையாகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க, ரொம்ப முக்கியம். அதுலேயும் மே மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவல்ல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, வேற ஏதாவது எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்க, குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எந்த எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணாலும் பாஸ் பண்றதுக்கான சூழ்நிலைகள் நிறைய மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மிக கவனமா இருங்க. அதே குரு பகவான் மே மாசம் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு 6ஆம் இடத்துல வரக்கூடிய காலங்கள்ல நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்கு, டயபெட்டிக் இருக்கு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க மிக கவனம். குறிப்பா நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வருஷத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் பார்த்தா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்துல நீங்க யாரெல்லாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்றீங்களோ அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 3ஆம் இடம் நீங்க ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்றீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, அது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா குறிப்பாக நீங்க இந்த வருஷத்துல பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்றீங்களோ உங்க பிஸ்னஸ் ஓரளவுக்கு நார்மலா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் பிஸ்னஸ்ல பெரிய லெவல்ல லாபம் இல்லைன்னா கூட நார்மலா உங்களுடைய பிஸ்னஸ் ஓடும். நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு. நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருந்தாலும் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த மேனுஃபேக்சரிங் தகுந்த சேல்ஸ் இருக்கு. பட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலா இருக்கும். ஆக இந்த காலங்கள்ல நீங்க பிஸ்னஸ் நீங்க சர்வீஸ் ஓரியன்டா இருந்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மேனுஃபேக்சரிங் லைனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு நார்மலா இருக்கும். உங்களுடைய மேரிட் லைஃப் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர் இருக்கோ லவ் சக்சஸ் ஆகும். லவ் சக்சஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் டிலே ஆனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவல்ல குழந்தைக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருந்தால் கூட கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உருவாவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, அதுலேயும் உங்களுடைய ஹையர் ஸ்டடி ரொம்ப நல்லாவே இருக்கு. ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அதர் ஸ்டேட்டோ அப்ராடோ ட்ரை பண்றவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் நார்மலா இருக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. ஸோ யாரெல்லாம் நீங்க ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்றீங்க அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இது இந்த வருஷத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வருஷத்துல ரொம்ப நாளா வீடு மாறணும்னு நினைச்சவங்க, இடம் மாறணும்னு நினைச்சவங்க, அல்லது யாரெல்லாம் ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வீடு மாற்றம் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. நீங்க லைஃப்ல முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா உங்களுடைய சொத்துக்கள் விற்காம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும். உங்களுடைய டாக்குமெண்ட் எதுவும் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. ஆக சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கானா, அதுவும் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ இது எப்ப இருக்குன்னா மே மாசத்துக்கு அப்புறம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ இந்த காலங்கள்ல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் பெரிய லெவல்ல கவனிச்சு பாருங்க. அப்படி இருந்தால் கூட நோயினுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த காலங்கள்ல கொஞ்சம் கடனை அதிகரிப்பதற்கான வாய்ப்பை பாருங்க. குறிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்துல நீங்க வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இந்த வருஷம் இருங்க. இந்த வருஷத்துல நீங்க உங்களுடைய தெய்வ அனுகூலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு சனி பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல ஃபர்தரா யாரெல்லாம் ரிசர்ச் பண்றீங்களோ தாராளமா பண்ணுங்க. அல்லது பிஹெச்டி பண்றவங்க தாராளமா பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்க இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அது கிடைப்பதற்கு அல்லது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்க துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் லட்சுமி நரசிம்மரையும் தொடர்ந்து கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.